இந்த திமுக அரசை அகற்ற வேண்டும். அந்த ஒற்றை குறிக்கோளோடு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதில் நீங்கள் பார்த்தால் சீமானுடைய நோக்கம் என்ன? திமுக அரசை அகற்ற வேண்டும். விஜயுடைய நோக்கம் என்ன? திமுக அரசை அகற்ற வேண்டும். பாஜகவின் நோக்கம் திமுக அரசை அகற்ற வேண்டும். எடப்பாடி அதிமுகவின் நோக்கமும் திமுக அரசை அகற்ற வேண்டும்தான். திமுக அரசை அகற்ற வேண்டும் அகற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே நீங்கள் நான்கு பக்கங்களாக முகம் திருப்பிக் கொண்டு நின்றால் வாக்குகள் சிதறும். வாக்குகள் சிதறக்கூடிய சூழலில் அவர்களிடம் இருக்கக்கூடிய அதிகார பலம், இறுக்கமான கட்சி கட்டுமானம், பணம் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு மீண்டும் அவர்கள் வருவதற்கான வாய்ப்பை இவர்களே உருவாக்கி கொடுத்து விடுவார்கள். அப்படி உருவாக்கி கொடுக்கக்கூடாது என்பதற்கு முதல் கட்டமாக அதிமுக கழகம் தன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், தமிழக அரசியலில் திமுக அதிமுக இரண்டும் தான் இதுவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து மாறி மாறி விதியை எழுதி இருக்கின்றன.